வந்திருக்கிறாங்க. மிகவும் மகிழ்வாக இருக்கிறது. அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இலக்கிய வாசிப்பு நம் வாழ்வில் இனிமை தருகிறதா பயன் தருகிறதா என்ற தலைப்பு. என்னோட இடது பக்கத்தில் அத்தனை பேரும் பயன் தருகிறது என்ற வாதத்தில் இருக்கிறார்கள். என் வலது பக்கத்தில் அனைவரும் இனிமை தருகிறது என்ற வாதத்தில் இருக்கிறார்கள். நீங்கள் தொடங்கும் போது உங்கள் பேரை சொல்லிட்டு தொடங்கலாமா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நிமிடம் தான் அவகாசம். நிறைய பேர் இருக்கீங்க, சரிங்களா? யார் முதல்ல தொடங்குறீங்க? பயன் தொடங்குறீங்களா இல்லை இனிமை தொடங்குறீங்களா? பயன் தொடங்கட்டுமா? யார் பேச இருக்கும் சார்? இல்லை இல்லை இருக்கட்டும்
மைக் அவங்க தான் வச்சிருக்காங்க, அவங்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
சார். இனிமையா? இல்லை, ரெண்டு பேர் வாலண்டியர்ஸ். ரெண்டு பேர் வாலண்டியர்ஸ். பயன் தொடங்குறீங்களா இல்லை இனிமை தொடங்குறீங்களா? இதுக்கு முடிவே வராதுமா, அப்புறம் இதுவே விவாதம் மேடையாயிடும். சரி, ஓகேங்க. சரி, ஓகேங்க, ஓகே. நம்ம பயன்லேருந்தே தொடங்கலாம். யார் முதல்ல பேச வரீங்க? மணிகண்டன் பேசுறீங்களா? எஸ். டைம் தொடங்கலாமா?
சங்கத்தமிழா தலை தூக்கு, சந்தத்தமிழை சரியாக்கு, தாயின் மொழியை நீ பேசு, உனக்குள் இருக்கும் தாழ்மை நிலைக்கு விலை பேசு. இலக்கியம் படித்தால் பயனை மட்டும்தான் நமக்கு தரும் என்று நான் இங்கு வாதிட வந்திருக்கிறேன். உட்காரு நண்பா நலந்தானா, நீ ஒதுங்கி வாழ்வது சரிதானா, திண்ணை தானா உன் வீடு, உன் தெருவே தானா உன்னுலகம். இதை படித்த பின் ஒதுங்கி ஒதுங்கி வாழ்ந்த நான் இன்று இந்த மேடைக்கு ஏறி நின்றிருக்கிறேன். இந்த பயனை தந்தது இலக்கியம். இலக்கியம் என்ற சொல் எங்கே வந்தது தெரியுமா? பனை ஓலைகளில் இலக்கியங்கள் எழுதப்பட்டது. இலக்கில் எழுதப்பட்டதால் இது இலக்கியம். நமக்கான இலக்கை நாம் அடைய வேண்டும் என்றால் இலக்கியங்களை படித்தால் மட்டுமே அடைய முடியும், எளிமையாக அடைந்து விட முடியும். நண்பர்களே, உங்களிடத்திலே ஒன்றே ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். நீங்கள் மருத்துவம் படித்தால் மருத்துவர் ஆகலாம், பொறியியல் படித்தால் பொறியியல் ஆகலாம், வரலாறு படித்தால் வல்லுநர் ஆகலாம், பொருளாதாரம் படித்தால் வல்லுநர் ஆகலாம். ஆனால் இலக்கியம் படித்தால் மட்டுமே மனிதராக முடியும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நேரமாச்சுமா, நேரமாச்சு.
நன்றி, வணக்கம்.
நன்றி மணிகண்டன், சிறப்பு. இனிமை தருகிறது யார் பேசுறீங்க? உங்க பேர்? பேருப்பா
நிரஞ்சன்.
சொல்லுங்க, தொடங்கலாம்ப்பா.
கற்றது தமிழ், பெற்றது புகழ்.
என்ன
அடுத்து அடுத்து போயிடுங்க. அடுத்து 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 சொல்ல
அத்தரா? திருக்குறள் திருக்குறளில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்?
ஒரு நிமிடம் தான் டைம் இருக்கு.
ஜி போப்.
ஒரு நிமிடம் தான் டைம் இருக்கு.
கற்றது தமிழ், பெற்றது புகழ், அறிவே ஆற்றல், சொல்லே உலகம்.
ஸோ
நன்றி.
நன்றிம்மா, நன்றி, வாழ்த்துக்கள். பயன் தருகிறது யார் சொல்ல வரீங்க? தொடங்கலாமா? தொடங்கலாம்.
வணக்கம் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். நான் இன்று இலக்கிய வாசிப்பு பயன் தருகிறது என்று பேச வந்துள்ளேன். இந்த விழா முதலில் எதற்கு நடக்கிறது, எதனால் நடக்கிறது நாம் என்று யோசித்து பார்த்தோமே ஆனால், இலக்கியத்தை படித்து அதனை உணர்ந்து அதனால் நடப்பதுதான் இந்த விழா. அதை கொண்டாடுவதற்காக நடப்பதுதான் இந்த திருவிழா. அதை அனைவரும் நாம் அறிவோம் அல்லவா? அதை அனைவரும் நாம் உற்றுக்கொள்வோம் அல்லவா? அதுதான் இலக்கிய வாசிப்பின் பயன் என்று நான் கூறுகிறேன். இவ்வுலகில் உள்ள அனைத்து இலக்கியங்களும் சரி, ஒவ்வொரு இலக்கியங்களும் சரி, அந்த இலக்கியத்தை படிப்பதன் இனிமையினால் மட்டுமே அதனுடைய முழுமை வந்து அடைவதில்லை. அதனை படித்து அந்த வாசிப்பவனின் உணர்வுகளால் அது அடைகின்ற பயன், அந்த வாசிப்பவனால் இந்த உலகம் அடைகின்ற பயனால் தான் அந்த இலக்கியம் முழுமை பெறுகிறது. எனவே இந்த திருக்குறளாகட்டும், திருமூலர் எழுதிய திருமந்திரமாகட்டும், அனைத்துமே அதன் பயனால் தான் இன்றும் சிறந்து வருகிறது, அதன் பொருளால் தான் இன்றும் சிறந்து விளங்கி வருகிறது என்று கூறி என் உரையை முடிக்கிறேன். நன்றி.
நன்றிம்மா, நன்றி. சிறப்பு. அடுத்து இனிமை என்று யார் பேச வருகிறது?
Thanks.
தொடங்குங்கம்மா.
நான் இலக்கியத்தின் இன்பம் வந்து பேச வருகிறேன். இப்போ நான் வந்து பொன்னியின் செல்வன் புக்கு படித்தேன். அது படித்தோன்னே நான் என்ன பண்ணுறேன், இன்பமாக இருக்குது. அது படித்தோடனே எனக்கு எல்லாமே எல்லா இன்பமும் வரும். அதை படித்தோன்னே நான் அதை படித்தது நானே படித்த மாரி, நானே எழுதுன மாரி ஒரு ஃபீல் வரும். அது இன்பம் தருகிறது. சொன்னார்.
இன்னும் ஒரு நிமிடம் நேரம் இருக்குமா?
யார் சொல்றீங்கன்னா? சரிம்மா, நன்றி. சிறப்பு. பயன் யார் பேச வரீங்க? கவி முருகனா? தொடங்குங்கம்மா.
என் பெயர் கவிமுருகன். நான் பேச வந்துள்ள தலைப்பு வாழ்வில் இலக்கிய வாசிப்பு பயன் தருகிறது. முந்த இருந்த நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் முன்பர் நனி நாகரிகர் என்கிறது நற்றிணை. இதில் என்ன நம்ம தெரியுதுன்னா, அந்த காலத்தில் உயர்ந்தவர்களுடைய நட்பை பற்றி இதில் சொல்ல வராங்க. ஸோ இதனால் வாழ்க்கையில் பயன்தான் இருக்கிறது. இலக்கிய வாசிப்பு என்பது வெறும் பொழுதுபோக்கல்ல, அது வெறும் தவம். வாசகர்கள் நிறைந்த குடும்பத்தை காட்டுங்கள், நான் அவர்களுக்கு இந்த உலகை நகர்த்தும் நபர்களை காட்டுகிறேன் என்கின்றான் நெப்போலியன் போனாபாட். நல்ல தலைவர்களே எப்பொழுதும் வாசகர்கள் என்கிறான் கெவின் ட்ருனோ. ஸோ ஒரு இலக்கிய வாசிப்புன்றது எப்படின்னா, ஒரு குரான் படித்தா இஸ்லாம் வரும், கீதை படித்தா இந்து வரலாம், பைபிள் படித்தா கிறிஸ்தவன் வரலாம். ஆனால் ஒரு திருக்குறள் நல்ல மனிதனை உருவாக்குகிறது. ஸோ வாசிப்புன்றது நமக்கு பயன்தான் தருகிறது. நன்றி.
நன்றிம்மா, சிறப்பு, வாழ்த்துக்கள். இனிமை தருகிறது.
அனைவருக்கும் மாலை வணக்கம். எனது பெயர் அக்ஷயா. நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு இலக்கியம் இன்பம் தருகிறது என்பதாகும். இப்போ ஒரு நூலை நம்ம படிக்கிறோன்னா அந்த நூல் நமக்கு ஏற்படுத்துகிற இன்பம் தான் அடுத்து அந்த நூலை ஆராய நமக்கு ஃபஸ்ட்டு ஒரு படியாக இருக்குது. அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த நூலை ஆராய்ந்து அதில் என்ன பயன் கிடைக்குதுன்றதே பார்க்குறோம். ஃபஸ்ட்டு அந்த நூல் நமக்கு ஏற்படுத்துகிற தாக்கம் மட்டும்தான் அந்த நூலை நம்ம முழுமையாக முடிக்கிறதுக்கு கூட காரணமாக இருக்குது. நூல் படித்த நிறைய பேர் அதை புரிஞ்சிருப்பீங்க.
நன்றிம்மா, சிறப்பு, வாழ்த்துக்கள்.
நானா யாரும் பேசலையா? ஸ்ருதி மேம்.
ஸ்ருதி.
உலகத்தில் 7 அதிசயங்கள் இருக்குது என்று சொல்லுவார்கள். ஆனால் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு அதிசயம் என்று சொன்னால் அது தமிழ் மொழி என்பது மிகையாகாது. இன்று நான் எடுத்துள்ள தலைப்பு இலக்கியம் வாசிப்பு இனிமை மட்டும் தருகுதா இல்லை பயன் தருகுதா என்று சொல்லிட்டு, நான் பயன் தான் தருகுது என்று சொல்லுகிறேன். ஏன்னா ஒரு தேனை பருகிறப்போ அந்த தேன் நம்ம உடம்புக்கு மாத்திரம் இனிமை தரல, நாவுக்கு இனிமை தரல, அது நம்ம உடலுக்கு சுவையை தருகிறது, நல்ல குணங்களை தருகிறது, நல்ல மருத்துவத்தை தருகிறது. அப்படிதான் ஒரு இலக்கியத்தை வாசிக்கும் பொழுது நமக்கு வெறும் இனிமை மாத்திரமல்ல, கூட சேர்ந்து பயணங்களையும் தருகிறது. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இந்த ஒழுக்கத்தை தருகிறது எதுனா பயன் மாத்திரம் தருகிறது. ஒரு சிறு பிள்ளைங்க பேசிச்சு மேடை ஏறி, ஆனால் எத்தனை பேர் நாகரிகமாக உட்காந்து இங்கே கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க? அந்த பிள்ளை இந்த இடத்துல மேடை ஏறி பேசுகிற பொழுது ஒழுக்கம், படிப்பு, இலக்கியத்தை வாசிக்கிறப்ப தான் இந்த ஒழுக்கம் வருகிறது, இந்த ஒழுக்கம் வருகிறப்ப தான் இந்த நாகரிகம் வளர்கிறது. சரிங்களா? எப்பயுமே ஒரு இலக்கிய வாசிப்பு என்பது நமக்கு பயன் தருகிறது. அதனால தான் தலை சிறந்த பாரதியாரும் சரி, ஜி.யு. போப் சரி, நல்ல வல்லுநர்களும் சரி, அநேக புத்தகங்களை தமிழில் மொழிபெயர்த்திருக்காங்க. இனிமைக்காக மாத்திரம் இல்லை, அறிவு வளரணும், ஒழுக்கத்தை வளரணும் என்று. படிப்பு அறிவுக்காக படிக்காதீங்க, ஒழுக்கத்துக்காக படிங்க, அழகுக்காக படிங்க.
நேரமாச்சுமா?
உங்களை அழகாக்குங்க, மற்றவங்களையும் அழகாக்குங்க.
நேரமாச்சு.
நன்றி.
சிறப்புமா, வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இலக்கிய வாசிப்பு இனிமையை மட்டும் தருகிறது என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். முன்பு பேசிய தோழி கூறினார், திருமந்திரம் எல்லாம் அதன் பயன்பாட்டில் தான் வந்து நடைமுறையில் வந்து இன்னமும் வந்து நிலைத்திருக்கு அப்படின்னு. உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திறம்பான மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. ஆமாம், இதில் வந்து நிறைய பயன்பாட்டினை தர கருத்துக்களை வந்து திருமூலர் கூறியிருக்காரு. ஆனால் அதை நம்ம எந்த அளவுக்கு வந்து பயன்பாட்டில் வச்சிருக்கிறோமா அப்படின்றது வந்து கேள்விக்குறிதான். அதே மாதிரி இப்போது நளவெண்பா படித்தோன்னா அந்த காதல் அந்த இலக்கியம் வந்து சொல்லுது, கண்ணுதலால் ஆலடிகள் காசினியில் தொய்தலால் வண்ண மலர் மாலை வாடுதலால் எண்ணி நருந்தாமரை விரும்பும் நலந்தன்னை அறிந்தால் அங்கு அப்படின்னு கண்டவுடன் காதல் அப்படின்ற அந்த இலக்கியம் வந்து நமக்கு சொட்ட சொட்ட இனிமை தருது. ஆனால் அது நம்ம இன்றைய சமுதாயத்தில் வந்து நடைமுறைக்கு உட்படுமா அப்படின்றது வந்து சொல்லப்போனால் பயன் வந்து எதுவும் பயன் தந்தாலும் அதை பயன்பாட்டில் வந்து நம்மளால் அதை உட்படுத்த முடியவில்லை என்பது வந்து என் கருத்து. மேலும் அடுத்ததாக
நேரம் முடிஞ்சிச்சுமா?
நன்றி.
வாழ்த்துக்கள்.
இலக்கிய வாசிப்பு இனிமையை தருகிறது, ஆனால் பயனையும் தந்தாலும் அதை பயன்பாட்டில் நம்மளால் நடைமுறைப்படுத்த முடியவில்லை என்று என் கருத்தை பதிவு செய்து நிறைவு பெறுகிறேன். நன்றி.
நன்றிம்மா, சிறப்பு, வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சிவசக்தி. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு இலக்கியம் பயன் தருகிறது. வழக்கமாக நம்ம எல்லாம் வந்து இசையை ரொம்ப ரசித்து கேட்போம் இல்லையா? ஏன்? ஏன்னா இசை இனிமையை தருது. ஆனால் இலக்கியமை நம்ம வந்து சில நேரத்தில் ரசித்து கேட்குறோம், சில நேரத்தில் உள்வாங்கி படிக்கிறோம். சில இலக்கியங்களை வாசிக்கும் போது நம்ம கண்ணில் கண்ணீரே வந்துடுது. ஏன் அப்படின்னா அது நம்முடைய உணர்வோடு கலந்து நமக்கான பயன்களை தருவது. நம்ம வந்துட்டு ஒரு இலக்கியம் படிக்கும்போது அதை வந்து ஒரு கதையாக பார்க்குறதில்ல, அதுக்கிட்ட இருந்து நம்ம நிறைய ஒழுக்கங்களை கற்றுக்கிறோம், அதுலேருந்து நிறைய பயன்களை பெறுறோம். அதனால் மட்டும்தான் எல்லாரும் வாசிப்பு பழக்கத்தை ஊக்கப்படுத்தணும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இலக்கியங்கள் நம்முடைய கலாச்சாரங்களை மற்ற நாடுகளுக்கு எடுத்துக்கொண்டு போகும் ஒரு மூலதனம். அதனால் நாம் மட்டுமல்ல, நம்முடைய சந்ததியினரும் பயன்பெறுகிறோம். அதனால் இலக்கிய வாசிப்பை ஊக்குவிப்போம் என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றிம்மா, சிறப்பு, வாழ்த்துக்கள். அடுத்து உங்க பேர்?
ஓகே, அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கனிஷ்கா, மகளிர் கிறிஸ்துவ கல்லூரியிலிருந்து. நான் வந்து இலக்கிய வாசிப்பு இனிமையை தருகிறது அப்படின்றத பற்றி பேச போகிறேன். எனக்கு முன்னாடி பேசின தோழி சொல்லியிருந்தாங்க, இலக்கிய வாசிப்பு வந்து இனிமையை தர்றது மட்டும் இல்லாமல் பயனை அதிகமாக தருகிறதுன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இந்த கால இளைஞர் சமுதாயத்திற்கும் இந்த காலத்தவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு இலக்கியம் என்பது வந்து பயனை தருது, அது உன் வாழ்க்கைக்கு பயனளிக்கும், நீ அதை போய் படி அப்படின்னு சொல்லும் பொழுது அது பயனளிக்குதா அப்படின்றதுக்கான அந்த மாதிரியான ஒரு குறிக்கோள் அவங்க போய் அதை படிப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா அது வந்து கொஞ்சம் அரிதான விஷயம்தான். இப்போ நடக்கிற கோட்பாட்டில் இல்லாத விஷயம்தான். அதே இது உங்களுக்கு இனிமையாக இருக்குது, இது உங்களுக்கு இனிமையை தரும், உங்களுக்கு ஒரு வகையான இனிமையை தரும் என்று நாம் கூறினால் அதை படிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது.
நம்ம பாரதியாரும் சரி, பாரதிதாசனும் சரி, பல பல தமிழ் கவிஞர்களும் சரி, அதாவது சொல்ல வரக்கூடிய பொருளை வந்து இனிமையாக அந்த கவித்துவத்தோடு தான் வந்து நம்ம மனதில் சென்றடையணும்னு சொல்லிட்டு வந்து கவிதைகள் வந்து எழுதியிருக்காங்க. பாரதியார் சொல்ற கவிதை நம்ம எல்லாருக்குமே தெரியும், செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. அப்போ அதில் தமிழோட இனிமையை வந்து அவர் அங்கே புகுத்திருக்காரு. என்னதான் வந்து தேசபக்தி இது சுதந்திரத்துக்காக நம்ம போராடினாலுமே தன்னுடைய கருத்துக்களை ஒரு இனிமையாக தெரிவிக்கும் போது தான் அது சென்றடையுன்ற கருத்தை நான் இங்கே வச்சு கூறுறேன்.
நேரமாச்சுமா?
தமிழை வந்து இனிமையாக கற்றுப்போம், இனிமையாக தமிழை இன்னும் வளர்ப்போம்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள். பென்சில்.
என்னை ஈன்றெடுத்த தமிழன்னைக்கு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இலக்கிய வாசிப்பின் பயன்களை கூற ஒரு நிமிடம் மட்டுமே ஒதுக்கி இருக்கிறார்கள். 2000 ஆண்டுகள் பழமையான இலக்கியங்களின் பயன்களை கூற ஒரு நிமிடம் போதாத ஒன்று. தங்கை அவர்கள் கூறினார்கள், பொன்னியின் செல்வன் வாசித்தேன், மிக இனிமையாக இருந்தது. பொன்னியின் செல்வனில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க, என்ன கூறியிருக்கிறார்கள் என்று ஆழ்ந்து யோசித்தமானால், நீர்நிலை நிர்வாகம், விவசாய நிர்வாகம், நிதி நிர்வாகம், இது அனைத்துமே அதில் கூறியிருக்கிறார்கள். சுவை என்பது நறுமணம் போன்றது. எனக்கு இலக்கியம் வாசித்ததால் எனக்கு வந்து சுவையாக இருக்கிறது நறுமணம் போன்றது. பயன் என்பது சுவாசம் போன்றது. பயன்தான் அடிப்படை. அதனால் இலக்கியங்களில் உள்ள விஷயங்களை நம்மளோட பயனுக்காக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பாக ஒரு விஷயம் சொல்ல வேண்டும் என்றால், திருக்குறளில் அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. இது மிக அருமையான ஒரு அறத்தை பற்றிய
நேரமாச்சு சார், நேரமாச்சு.
ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன். அதில் அந்த அறத்தான்ல ராவம் மட்டும் எடுத்துடுறாங்க. நம்மளோட இன்றைய மாணவர்கள் ராவம் மட்டும் எடுத்துட்டு அத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. இது அவன் கேட்டால் இது இப்படி வாசித்தா தான் சுவையாக இருக்குது அப்படின்றான். ஆனால் அதில் உள்ள பயன்கள் அதை அடிப்படையாக என்ன சொல்கிறது, ஓகே, அதை புரிதலோடு படித்தாதான் அதோட பயன் புரியும். நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள்.
மைக் கொடுங்க.
வணக்கம் தமிழர்கள், வாழ்க தமிழ். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகமும். நம்ம எப்பவுமே தமிழ் மட்டும் படித்தாலும் சரி பகிர்ந்தாலும் சரி, அந்த தமிழ் மட்டும் எப்பவுமே இனிமையாக தான் இருக்கும். மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இன்பம் வேண்டும். நம்ம எவ்வளோதான் வந்து துயரத்தில் இருந்தாலும் யாருன்னா வந்து சரியாயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு இனிமையான சொல் நம்ம காதில் விழுந்ததுன்னா அப்போவே வந்து நம்ம துன்பம் பறக்குதோ இல்லையோ, அவங்க சொல்கிற வார்த்தையில் நம்ம மனசு கொஞ்சம் எவ்வளோதான் இறுக்கமாக இருந்தாலும் இனிமையாக கரைந்து விடும். நீர்மையும் இனிமையும் தமிழ் எனப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் சொல்லலை.
நம்ம இறுகி இருக்கும் போதும் எவ்வளோதான் இறுகி இருந்தாலும் இனிமையான தமிழ் சொல் காதில் கேட்கும் போது அதே மாதிரி மனமுருகி என்னவா இருந்தாலும் பகிர்ந்து விடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பெருந்தேன் இலைக்கும் நாடனோட நட்பு.
நேரமாச்சுமா? நேரமாச்சு, முடிச்சிருங்க.
சங்க காலத்தில் வந்து யாருன்னா ஒருத்தவங்க மன்னர்களாக இருக்கட்டும், யாருன்னா ஒருத்தவங்க வந்து இந்த காதல் அந்த மாதிரி எதனா வந்ததுன்னா ஃபஸ்ட்டு பகிர்றது வந்து அவங்க தோழிகளோட தான் அப்படின்னு வரும். அதை வந்து ரொம்ப எளிமையாக ஒரு ரொம்ப இறுக்கமான ஒரு மனநிலையை வந்து அவங்க அழகாக பகிர்ந்துப்பாங்க. நன்றி.
வாழ்த்துக்கள்மா, சிறப்பு. தொடங்கலாமா?
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் இலக்கியம் வாசிக்கிறது வந்து பயன்தான் தரும் அப்படின்னு சொல்லி நான் பேச போறேன். ஏன் பயன் தருது அப்படின்னா, எந்த ஒரு எழுத்தாளரும் சரி கவிஞர்களும் சரி தன்னுடைய வாழ்க்கையில உணர்ந்த உணர்வுகளை மற்ற மக்களும் புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் முதல்ல எழுதுறாங்க. அப்போ அவங்க வந்து அந்த அவங்களுடைய நோக்கமே என்னவா இருக்கு அப்படின்னா, வாசிக்கும் வாசகர்கள் வந்து பயன் பெறணும் அப்படின்ற நோக்கத்தினால தான் அவங்க வந்து எழுதுறாங்க. அதே மாதிரி இலக்கியம் அப்படின்னு சொல்றப்ப மக்களுடைய வாழ்வியல்களை வந்து பேசுறது தான் வந்து இலக்கியம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். இன்னைக்கு காலையில பேசின ரெண்டு பேருமே வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்திருந்த ரெண்டு பேரும் ஆளுமைகளும் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இலக்கியம் வாசிக்கும் போது தான் வந்து மனிதம் வந்து நமக்குள்ள ரொம்ப மிகுந்து காணப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட இலக்கியம் வாசிக்கும் போது நமக்கு பயன்தான் தருகிறது. ஏன்னா மனிதம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இல்லாத ஒரு விஷயமா இருக்கு. அது வந்து நம்ம இலக்கியம் வாசிக்கும் போது தான் நம்மளால பயன்பெறும். நன்றி.
நேரமாச்சுமா, வாழ்த்துக்கள். தொடங்கலாமா?
Thank you.
உயிரினும் மேலான என் தமிழுக்கு முதல் வணக்கம். இங்கே கூடியுள்ள மாணவர்கள் அனைவருக்கும் முதல் வணக்கம். நான் எடுத்துக்கொண்ட என்னுடைய தலைப்பே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலக்கியங்கள் வாசிப்பதால் இனிமை மட்டும் தருகிறதா? மட்டும் என்ற வார்த்தையை அனைவரும் பார்க்க வேண்டும். ஏனென்றால் தலைப்பிலே கொடுத்து விட்டார்கள் இனிமையையும் எனது இலக்கியங்கள் தருகிறது என்று. மேலும் நான் எத்தனையோ இலக்கியங்களை படித்திருந்தாலும் என்னை தூண்டுவது அந்த இனிமை மட்டும்தான். நாமளே இங்கே இருக்கோம், எல்லாருமே மாணவர்கள் தான். எல்லாருக்குமே என்ன இருக்கும், ஒரு டாப்பிக்கை படிங்க, ஒரு தலைப்பில் இருக்குது, இதை படிங்க, இது உங்களுக்கு பயன் தரும் அப்படின்னா நம்ம யாருமே படிக்க மாட்டோம். ஆனால் அதுவே இதை படிங்க, நல்லா சுவாரஸ்யமாக இருக்கும், இல்லை படிக்கணுன்றது இல்லை, அந்த அந்த சுவாரஸ்யத்தை தூண்டுறது என்னுடைய இனிமை மட்டும்தான். அதே மாதிரி என்னோட ஏதாவது ஒரு பயன்களை தரணும் அப்படின்னா என்னுடைய எளிய மொழியில் என்னால் சொல்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இங்கே எத்தனை பேர் வந்து கருப்பு மலர்கள் படிச்சிருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது.
நேரம் முடிஞ்சிச்சுமா, டைம் ஓவர்.
அந்த முடிச்சிடும். இந்த கருப்பு மலர்களில் படிக்கும்போது எனக்கு அந்த அந்த மக்களுடைய வாழ்வியல் இது, அந்த வாழ்வியல் இனிமைகள், அவங்க படுற துன்பங்கள், இதெல்லாம் மட்டும்தான் எனக்கு தெரியுதே தவிர அதிலிருந்து எனக்கு பயன்கள் எதுவும் கிடைக்கல. ஆனால் அந்த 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 தாக்கம் எனக்கு இருக்குது. ஸோ முடிவாக என்ன சொல்கிறேன்னா, இலக்கியம் படிப்பதனால பயன்கள் இருக்கிறது, ஆனால் அதையும் தாண்டி இனிமை மிகவும் இருக்கிறது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றிம்மா, சிறப்பு.
அவையோருக்கு வணக்கம். இன்று நான் முன்னிறுத்தும் வாதம் இலக்கியங்கள் பயன் தருபவையே. இலக்கியங்கள் பயன் தருபவை. இலக்கியங்கள் இனிமைக்கு மட்டுமல்ல, நமது பண்பாட்டின் மேன்மையை மேலை நாட்டவருக்கும் தமிழல்லாத பல குடிகளுக்கு நம்ம தமிழை பெருமையை காட்டவும் உதவுகின்றது. அறிவியல் துறைகள் எட்டாத தூரத்தை கூட நமது இலக்கியங்கள் எட்டியிருக்கின்றது. அதனால் தான் திருக்குறள் இன்றும் இளமையாக இருக்கின்றது. சங்ககால இலக்கியங்கள் இன்னும் நமக்குள் வாழ்கின்றது. காதல், நோய்கள், சமுதாயம் மற்றும் தனி மனித சிந்தனை, வாய்மை, தூய்மை என்ற பல கருத்துக்களை, அகந்தூய்மை, புறந்தூய்மை போன்ற தலைப்புகளில் ஆயிரக்கணக்கான தலைப்புகளில் பல லட்ச பாடல்களை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறது. இன்று நாம் பின்பற்றும் பழக்கம் வழக்கங்கள் எல்லாற்றிற்கும் முன்னோடியாக இருந்தது நம் சங்ககால இலக்கியங்கள். மேலும் நம் தாய் தந்தையரை விட அதிகமான கருத்துக்களையும் நம்மை நம் நடப்பதற்கு நெறிமுறைகளையும் வழிநடத்தி கொடுத்து நம்மை வழிநடத்துவது இலக்கியங்களே. இலக்கியங்கள் தரும் இன்பம் ஆறு என்றால் இலக்கியங்கள் தரும் பயன்கள் கடல் ஆழம் என்று சொல்லி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, ரொம்ப சிறப்புமா, வாழ்த்துக்கள். இனிமையிலிருந்து சஞ்சனாலியா.
இல்லை, அந்த டாபிக் வந்து அவங்க இனிமை தருதா பயன் தருதானா, பயன் தருது தருதுன்னு சொல்கிறீங்களே தவிர எந்த பயன் தருதுன்னே நீங்கள் சொல்லவே இல்லை. திருக்குறள் ஒன்று மட்டும் வச்சு அந்த டாபிக் ஃபுல்லுத்தையுமே முடிச்சலான்னு பார்க்குறீங்க. ஆக்சுவலாக ஒரு தொல்காப்பியத்திலையோ இல்லை வந்து மணிமேகலையிலையோ வந்து ஒரு கண்ணகி வந்து இப்போ ஊரையே எரிச்சாங்க, தன் மேலே துரோகம் செஞ்ச ஒரு பெண் வந்து தன் கணவனுக்காக ஊரையே எரிச்சாங்கங்கிறத வந்து போற்றி இப்போ வரைக்கும் பெண்ணுனா வந்து யாருனாலும் அக்செப்ட் பண்ணிட்டு போகணும், அவர் என்ன செஞ்சாலும் கணவன் தானே, நான் வந்து அவர் பக்கம் தான் நிற்பேன்னு சொல்கிறதுல இருந்து எந்த பயன் எடுத்தீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. அதே மாதிரி இப்போ நீங்கள் ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல் பக்தி இலக்கியமும் அப்புறம் வந்துட்டு கடவுளை பற்றி புகழ்றது, அதில் வந்து அதெல்லாம் ஃபேண்டசி, அதெல்லாம் வந்து கம்ப்ளீட்லி வந்து இனிமை மட்டும்தான் தருதே தவிர அதுலேருந்து நம்ம வாழ்வியலுக்கு எந்த பயனும் கிடையாது. அப்போ வந்து நீங்கள் இப்போ இலக்கியத்துலேருந்து இப்போ தமிழை பற்றி புகழ்றது இல்லை கடவுளை பற்றி புகழ்றது மட்டும்தான் இலக்கியத்தில் நிறைய இருக்குது. அதை வந்து அது மீது அன்பு கொண்டு வெளிநாட்டவர்கள்லாம் தமிழை வந்து இனிமையான லாங்குவேஜ்னு கருதி வர்றது வந்து இந்த ஒரு லாங்குவேஜ் தான் நடந்தது. அது காரணம் இலக்கியம் தான். ஸோ நம்ம வந்து இலக்கியத்தில் வந்து அந்த காலத்தில் சண்டை போட்டாங்க, வார் பண்ணாங்க, அரசர்கள் வந்து ஒருத்தர் மீது படையெடுத்து போனாங்க, இதெல்லாம் வந்து நமக்கு இப்போ எந்த பயனும் கிடையாது.
நேரமாச்சு.
அது வந்து அந்த காலத்தில் நடந்தது, அதை நம்ம படித்து சுவை தான் பெற முடியும். Thank you.
நன்றி, வாழ்த்துக்கள். யார் வரீங்க?
தொடங்கலாமா?
அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்னோட போட்டியாளர்கள் சொன்னாங்க, இலக்கியத்தால் வந்து நமக்கு எந்த பயனுமே கிடைக்கல. முதல்ல வந்து எங்கள் அணியிலேருந்து சொன்னாங்க, மனித நேயம் ஒன்றை வந்து இலக்கியம் தருகிறது. என்னோட உரையில் நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த காலத்தில் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வீரபாண்டிய கட்டபொம்மன் ஒருத்தர் இருந்தார். அவரை பார்த்து ஜாக்சன் துரை என்னும் ஆங்கிலேயர், நீ தான் வீரபாண்டிய கட்டபொம்மனான்னு கேட்டதுக்கு நீ தானா ஜாக்சன் துரை என்று இக்காலத்து இளைஞர்களுக்கு இல்லாத வீரத்தையும் மன தைரியத்தையும் அவர் சொன்னார். இது இலக்கியம் இந்த காலத்து இளைஞர்களுக்கு கூறுகிறது. எந்த ஒரு அனுபவத்தையும் ஒரு ஆசிரியரால் சொல்லித்தர முடியாது. ஆனால் அத்தனை அனுபவத்தையும் நீ போர்க்களத்தில் என்ன செய்யணுமோ, வாழ்க்கை போராட்டத்தில் என்ன செய்யணுமோ எல்லாத்தையும் எழுத்து வாக்கில் இலக்கியம் நம்மளுக்கு தருகிறது. இனிமை மட்டும் இருந்தால் நம்ம வாழ்க்கையில் எதையுமே சாதிக்க முடியாதுங்க. ஒரு பாட்டு கேட்டால் அதில் இனிமை இருக்குது, ஆடலை பார்த்தா நம்மளுக்கு இனிமை இருக்குது. ஆனால் அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில் அது எப்படி முன்னேற்றத்தை தருது இலக்கியம். இலக்கியத்தை படிங்க. நீங்கள் படிக்க முடியாட்டி கூட எப்படியெல்லாம் படிக்கலாம்னு சொல்லுது இலக்கியம். திருவள்ளுவர் உன் வாழ்க்கை, அறம் வாழ்க்கை, புறம் வாழ்க்கை, எல்லா வாழ்க்கைக்கான தேவையும் அது இலக்கியத்தை கூறுது. இலக்கியத்தில் எந்த பயனுமே இல்லைன்னு சொன்னீங்க.
நேரமாச்சுமா? நேரம்.
ஒரே நிமிஷம் மேம். மனிதநேயம், ஒரு மனுஷனா வாழ்றது தான் முக்கியம். ஃபர்ஸ்ட் மனுஷர்கிட்ட இருந்து மனிதநேயம் போனதுனால தான் பல வல்லுநர்கள் வந்து இலக்கியத்தை பாட்டு
சஞ்சனா சஞ்சனா சஞ்சனா, டைம் இல்லை.
நன்றி.
என்னோட பேர் வந்து பர்கத் துனிஷா, மாநில கல்லூரி. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து உட்காந்துட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு மேஜராக தமிழ் இருக்காது, நிறைய பேர் தமிழ் டிபார்ட்மெண்ட்டாக இருக்க மாட்டீங்க. ஆனால் வந்து கேட்கலாமே, ஒரே கேட்கலாமே. கவிதையெல்லாம் நிறைய பேர் வாசித்தாங்க, நிறைய பேர் பாட்டு பாடினாங்க, கட்டுரை வாசித்தாங்க. அதெல்லாம் எதுக்கு கேட்டீங்க? தமிழுடைய இலக்கியம் அருமையாக இருக்கே, இனிமையாக இருக்கேன்னு தானே உட்காந்து கேட்டீங்க. உங்களுக்கு அது பிடிச்சிருக்கனால கேட்குறீங்க. இங்கே உட்காந்துருக்கும் போதே உங்களுக்கு தெரியுது இல்லையா, தமிழுடைய இலக்கியம் ரொம்ப அழகாகவும் இனிமையாகவும் இருக்குது, அதனால தான் இங்கே கூடியிருக்கோம் நமக்கு தெரியுது இல்லையா. அதிலே தமிழுடைய இலக்கியம் எவ்வளோ இனிமையாக இருக்குது அப்படின்ட்டு. ஒரு இளவரசி போறா, இளவரசி வெளியில போயிட்டு அங்க வந்து அழகான நிலாவை பார்க்கறான். அந்த நிலாவை பார்க்கறது ஒரே காரணத்துக்காக அங்க திருவிழா கொண்டாடுறாங்க. என்னது, இளவரசி அந்த நிலாவை, முழு நிலாவை பார்க்கறது அதிசயமா, அப்போ திருவிழா கொண்டாடுறாங்களாம். இதெல்லாம் அப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளவு அழகாகவும் இனிமையாகவும் சொல்லியிருக்காங்க. அந்த அந்த படிக்கும் பொழுது நாமளே ஒரு இளவரசியாவோ ஒரு ராணியாவோ மாறிட்டு நாமளே அந்த நிலாவை பார்க்குற மாதிரி அவ்வளோ அழகா நம்ம ரசிச்சு பார்ப்போம். இப்படி பல தமிழ் இலக்கியங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில இனிமை தருது.
நேரமாச்சுமா?
ஒரு ஒழுக்கத்தை பத்தி பேசுறாங்க. ஒழுக்கத்தை கூட நீ இப்படி இருக்கணும், ஸ்ட்ரெயிட்டா இருக்கணும், ஒழுங்கா உட்காரணும்ட்டு கண்டிப்பா சொன்னா யாரும் கேட்க மாட்டாங்க. இனிமையா இலக்கியத்துல கூறுனால தான் அந்த ஒழுக்கமே வந்திருக்குன்னு நான் சொல்லி முடிக்கிறேன். நன்றி.
வாழ்த்துக்கள்மா.
தித்திக்கும் தேன்தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். இங்கு அமர்ந்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும் அவ்வையோர் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கங்கள் ஆகட்டும் என்று சொல்லி இலக்கியம் பயன் தருகிறது என்பதை எனது உரை. ஏனென்றால் இப்போது ஒரு விஷயம் நம்மளுக்கு வந்து இனிமை மட்டும்தான் தருது அப்படின்னா நம்ம பெற்றோர்களை வந்து அதை நம்மளை கற்றுக்க சொல்லுவாங்களா? இப்போ பழைய விஷயம்லாம் அது நம்மளுக்கு நன்மை தருது, பயன் தருது மட்டும்தான் நம்ம ஆசிரியர்களும் அதை நம்மளுக்கு கற்று தராங்க, நம்ம பெற்றோர்களும் அதை படி, இதை கற்றுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே அது இனிமை மட்டும்தான் தருதுன்னா இந்த காலத்து வரையும் அதை நம்ம படிச்சுட்டு இருப்போமா? கண்டிப்பாக மாட்டோம். அதனால் இலக்கியம் வந்து பயன்தான் தருது அப்படின்னு சொல்கிறேன்.
வாழ்த்துக்கள். அடுத்து இங்க யார் பேசுறீங்க?
என் பேர் மாளவிகா, செல்லம்மா உமன்ஸ் காலேஜ்லேருந்து வரேன். இன்றைக்கி வந்து இலக்கியத்தில் இன்பம் தருதுன்ற டாப்பிக்கை வந்து நான் சொல்கிறேன். இலக்கியம் வந்து நம்மளோட ஜீவநாடி என்று பெரியார் சொன்னாங்க. ஏன் அது ஜீவநாடின்னு சொல்கிறாங்க? அது உணர்வு பூர்வமாக நம்ம உள்வாங்குறோம், அதனால் அது ஜீவநாடின்னு சொல்கிறாங்க. உணர்வு பூர்வமாக உணரப்படுவதால் தான் இலக்கியத்தை இன்பம் என்று சொல்கிறார்கள். இப்போது இன்பம் நம்ம பயன் தரோம்னு சொல்கிறோம். இப்போ ஒரு பயனை பெறும்போது நம்ம இன்பம் கண்டிப்பாக பெறுவோம். இப்போ நான் இலக்கியத்தை வாசிக்கிறேன், அது மூலமாக இப்போது தலைவன் வந்து தலைவி மீது காதல் கொண்டால் அது நம்ம கேட்கும்போது இன்பமாக இருக்குது. அந்த இன்பத்தோட பயன் என்ன பெறும்? அதில் இருக்க நம்ம கருத்து. ஒரு பயனை நம்ம பெறுவதற்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி அந்த இன்பம் வந்து நம்மளை உள்வடைகிறோம். ஓகேவா? இப்போ வந்து இன்பம் நம்மளுக்கு கிடைக்குது, அதுக்கு முன்னாடி அந்த பயனும் கிடைக்குது. பயன் கிடைப்பதற்கு முன் வருவதால் இன்பம் தான் இலக்கியத்தில் ஒரு முதன்மையான ஒன்று. நன்றி.
வாழ்த்துக்கள்மா.
அனைவருக்கும் என் மதிய வணக்கம். இறைவன் மனிதனுக்கு சொன்னது கீதை, மனிதன் இறைவனுக்கு சொன்னது திருவாசகம், மனிதன் மனிதனுக்கு சொன்னதுதான் திருக்குறள். ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்று நாலு என்பதை நாலடியாரையும் இரண்டு என்பது திருக்குறளின் இரண்டு வரிகளையும் குறிக்கிறது. அதாவது எதிர்த்தரப்பினர் வந்துட்டு இனிமை மட்டும் தருகிறது என்று கூறினார்கள். ஆனால் இனிமை தந்ததால் மட்டுமே அவர்கள் இங்கிருந்து நமக்கு அந்த அவர்கள் அடைந்த பயனை நமக்கு எடுத்துரைத்து நம் அறிவையும் வளர்க்க வேண்டும் என்றுதான் இவ்வளவு நேரம் அவர்கள் பாடுபட்டு கொண்டிருந்தார்கள். ஸோ அதையும் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்கிற மாதிரி வெறும் இனிமையை மட்டும் அடைந்தால் மட்டுமே பயனில்லை, அதை எவ்வாறு பயனடைந்தோம் என்பதே என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
வாழ்த்துக்கள்மா. எல்லாரும் ரொம்ப சிறப்பாக எல்லாரும் சொன்னீங்க. எனக்கும் நிறைய கற்றல் இருந்ததுன்னு தான் சொல்லணும். ரொம்ப சிறப்பாக இரண்டு குழுக்களே ரொம்ப சிறப்பாக விவாதம் பண்ணீங்க. அது சும்மா வெறும்னே சொல்லாமல் அது உள்ள இருக்கிற விஷயங்களும் நன்றாக ஆராய்ந்து தான் சொல்லியிருக்கீங்க. இனிமையும் இருக்கு, பயணம் தருதுதான் சொல்லணும். ஆனால் என்னோட கருத்து வந்துட்டு பயன் தருகிறது. ஏன்னா இப்போ இலக்கிய வாசிப்பு நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா காரணம் இருக்கு. உங்க ப்ரெசன்டேஷன், உங்க குரல் வளம், சொல்லாடல் தாண்டின்னு ஒரு விஷயம் இருக்கு. இலக்கியம் நம்ம நல்லா படித்தோம், நமக்கு வாசிப்பு இருந்துச்சுன்னா நல்ல பழைய நூல்களை படிக்கலாம், அதன் சுவை இன்னும் இனிமை இன்னும் நமக்குள்ள வரும். அதனால தான் இந்த பயன்ற குழுக்கிற என்னோட வெற்றி அவங்க தான் பெறாங்க.